திருச்சி அதுவும் மெயின் ரோடு, இது தூத்துக்குடி ரோடு, தூத்துக்குடி ரோடு.
ரீசெண்டாக.
Chainsaw. Good. Chainsaw. Got to. Chainsaw. Centigrade है. Bucket good. Visarjan.
We heartily give welcome the Honorable Minister for School Education Government of Tamil Nadu, Mr. Anbil Mahesh Poyyamozhi. We are happy.
தாமரைக்காய் என்று கை தூக்கி நம் பள்ளியில் பயின்ற தலைமாணாக்கர், அரசியல் களம் கண்ட இளைஞர், அனுபவ கரைகடந்த தமிழர், தமிழக அரசின் மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திருவாளர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சான்றோர் புடைசூழ நிறுவனர் அவர்தம் இணையர் ஒருங்கிணைப்பாளர் ஆகியோரின் புகைப்படம்.
We heartily give welcome the Honorable Minister for School Education, Government of Tamil Nadu, Mr. Anbil Mahesh Poyyamozhi. We are happy.
தாமரைக்காய் என்று கை தூக்கி நம் பள்ளியில் பயின்ற தலைமாணாக்கர், அரசியல் களம் கண்ட இளைஞர், அனுபவ கரைகடந்த தமிழர், தமிழக அரசின் மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திருவாளர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சான்றோர் புடைசூழ நிறுவனர் அவர்தம் இணையர் ஒருங்கிணைப்பாளர் ஆகியோரின் புகைப்படம்.
என்னதான் தமிழ்நாடு உலகம் முழுவதும் ஒரு அமைச்சராக சுற்றினேனாலும், நான் எங்கே பாடம் கற்றுக்கணும் அந்த இடத்துக்கு நான் வந்து தான் ஆகணும். அது மேலே இன்றைக்கி நான் வந்திருக்கேன். நான் 50 இயர்ஸ் இங்கே அலுமினஸ் விஜயகுமார் சார் சொன்ன மாதிரி 50 இயர்ஸ் இது எத்தனை நாள் அது போயிட்டே இருக்கும். காமகோடிக்கு வந்து என்றைக்குமே நெவர் எண்ட்ஸ் மாதிரி தான் அது. ஏன்னா நான் இந்த ஸ்கூலுக்கு எங்கள் அப்பா அம்மா என்னை சேர்த்து விடும்போது அந்த ஸ்கூலுக்கு நான் எப்படி வந்தோம், அதே மாதிரி இன்றைக்கும் எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு நான் வந்திருக்கேன். நான் ஏன்னா இந்த ஸ்கூலில் நானே, எங்கள் அக்கா, என் தம்பி இப்போ ஆல்மோஸ்ட் அவர் அங்கே யூஎஸ்ல செட்டில் ஆகிட்டார். நீங்கள் ஒரு நாள் வர முடியலன்னாலும் ஸ்கூலில் படிக்கும்போது ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது எப்படி வந்தோமோ அதே போன்று அதே உணர்வோடு இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். ஸ்டூடெண்ட்ஸ், என்னதான் தமிழ்நாடு உலகம் முழுவதும் ஒரு அமைச்சராக சுற்றினேனாலும், நான் எங்கே பாடம் கற்றுக்கணும் அந்த இடத்துக்கு நான் வந்து தான் ஆகணும். அது நேரம் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். நான் 50 இயர்ஸ் இங்கே அலுமினஸ் விஜயகுமார் சார் சொன்ன மாதிரி 50 இயர்ஸ் இது எத்தனை நாள் அது போயிட்டே இருக்கும். காமகோடிக்கு வந்து என்றைக்குமே நெவர் எண்ட்ஸ் மாதிரி தான் அது. ஏன்னா நான் இந்த ஸ்கூலுக்கு எங்கள் அப்பா அம்மா என்னை சேர்த்து விடும்போது அந்த ஸ்கூலுக்கு நான் எப்படி வந்தேனோ அதே மாதிரி இன்றைக்கும் எங்கள் அக்காவை கூட்டிகிட்டு நான் வந்திருக்கேன். நான் ஏன்னா இந்த ஸ்கூலில் நானே, எங்கள் அக்கா, என் தம்பி இப்போ ஆல்மோஸ்ட் அவர் அங்கே யூஎஸில் செட்டில் ஆகிட்டார். நீங்கள் ஒரு நாள் வர முடியலன்னாலும் ஸ்கூலில் படிக்கும்போது ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது எப்படி வந்தோமோ அதே போன்று அதே உணர்வோடு இன்றைக்கி நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
பஞ்சாபிகேஷன் அங்கிள் தான் எல்லா குழந்தைங்களுமே கூப்பிடுவாங்க. ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நாங்களும் அப்படி தான். உள்ளே நுழையும் பொழுது இங்கே நம்முடைய எஸ்ஆர்எம் பேராசிரியர்கள் சொன்னது மாதிரியும் விஜயகுமார் சார் சொன்னது மாதிரியும் பல நினைவுகள். இப்போ நீங்கள் உட்காந்துருக்க இந்த இடத்துல தான் எங்களுக்கு ரன்னிங் ரேஸே நடக்கும் எங்களுக்கு. இப்போ நீங்கள் சரஸ்வதி பிளாக்னு ஒன்று நீங்கள் அமைச்சிட்டீங்க நீங்கள். ஸோ இங்கே நாங்கள் விளையாண்டது, எங்களுக்கு பாடம் எடுத்த என்னுடைய second standard Jayanthi miss, Koteeswari miss, Nirmala madam, Sukanya miss. ஏன் நேற்று எல்லா ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் சேர்த்து நாங்கள் வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தினோம். அதில் பீயிங் எ மினிஸ்டர் நான் நடுவில் உட்காந்துருக்கேன், பின்னாடி டீச்சர்ஸ் எல்லாமே குரூப் குரூப்பாக வந்து ஃபோட்டோ எடுக்காம எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கின்ற போலீஸ் ஆஃபீஸர் எல்லாமே உடனே கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அடுத்த செட் ஆஃப் டீச்சர்ஸ் வர சொல்லுவாங்க. அப்போ என் பின்னாடி என்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கிட்டு பின்னாடி நின்றுட்டு இருந்த எங்கள் மிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீதா மிஸ். இப்போ அவங்க வேற ஒரு ஸ்கூலில் பணியாற்றிட்டு இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, நான் கீதா மிஸ்னாங்க. அப்புறம் திரும்பி பார்த்தேன், மிஸ் நீங்களும் வந்திருக்கீங்களா அப்படின்னு நான் கேட்கும் பொழுது, என்னதான் இருந்தாலும் நான் பாடம் சொல்லி கொடுத்த மாணவங்கிட்டே நான் அவார்டு வாங்குறதுங்கிட்ட இதை விட எனக்கு என்ன பெருமை இருக்க போகுது என்று சொன்னார்கள். உடனே அந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் விலக சொல்லிட்டு, கீதா மிஸ்ஸை மட்டும் கொஞ்சம் முன்னாடி வர சொல்லுங்கண்ணே. உடனே எங்கள் பிரின்சிபல் செக்ரட்டரி முதல்ல, ஐயோ அது மினிஸ்டரோட மிஸ் தான்ப்பா, உடனே வர சொல்லுங்கப்பான்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் நாங்கள். ஸோ இப்படி பல்வேறு நினைவுகள். இங்கே உட்காந்துருக்க இந்த குழந்தைங்களாம் பார்க்கும்போது அந்த யூனிஃபார்ம் ஞாபகம் வந்துச்சு. அப்போல்லாம் பேட்ச் இருந்துச்சு. அந்த பேட்ச் குத்திட்டு வரலன்னா அப்போ 25 பைசா அப்போ வந்து ஃபைன். இன்னமும் எனக்கு அது ஞாபகம் இருக்குது. பெல்ட்லேருந்து நீங்கள் ப்ராப்பராக அந்த ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிறது இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்குள்ளார நீங்கள் என்ன கற்றுக்கிறீங்களோ, எந்த மாதிரியான விஷயத்தை செய்யக்கூடாது, இது தப்பு அப்படின்னு உங்களுக்கு பயம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகுப்புன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான். அதை முழுமையாக கற்றுக்கொண்டு என் வாழ்க்கை என்னமோ தெரியல, எல்லாமே ராமசாமி ராமசாமி ராமசாமியாகவே போயிட்டுருக்கு. நான் படித்த காமகோடி வித்யாலயாவை சார்ந்திருக்கின்ற அந்த ராமசாமி ட்ரஸ்டாக இருந்தாலும், இதை முடித்துவிட்டு இடையாத்து மங்கலம் ராமசாமிங்கிற அந்த பள்ளியில் படித்த இஆர்ஐ ஸ்கூலாக இருந்தாலும், இன்னைக்கு நான் சார்ந்திருக்கின்ற இயக்கம் என்பது ராமசாமி பாதையில் போய் கொண்டிருக்கின்ற இயக்கம். இப்படியாக இருந்தாலும் என் வாழ்க்கை முழுவதும் ராமசாமியை தேடிக்கொண்டே போகின்ற அளவிற்கு அதற்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராமசாமி தான். ஆக இங்கே நின்று, ஏன்னா பஞ்சாபி கிருஷ்ணன் சார் வந்தார்னா அவ்வளோ பிரியமாக ஓடுவோம். ஆனால் அன்றைக்கி ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் மாதிரி இருந்தாங்க மீனாட்சி மேடம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்களாம் வந்து நின்னாங்கன்னா நாங்கள் ஓடுவோம். கண்ணன் சார்லாம் அப்போ வந்து ரொம்ப யங்காக இருப்பார். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காதில் தோடு போட்டே இருப்பார். எப்போ எடுத்தாருன்னு அது தெரியல எனக்கு. இன்னமும் அந்த முகம் என் கண்ணிலே நின்று கொண்டிருக்கின்றது. ஆர்இசியில் படித்தவர், மிகப்பெரிய பண்பாளர். இன்றைக்கி அவர் சொன்ன மாதிரி எங்களுடைய தாத்தா அன்பில் தாத்தாவுக்கும் அவங்க குடும்பத்திற்கும் இவங்களோட தாத்தாவோட அவர்கள் இருந்த உறவு, அதுக்கப்புறமேட்டு பஞ்சாபிகேஷன் சாரோட இன்னைக்கு நானும் கண்ணன் சாரும் இன்ஸ்டியூஷன் மட்டும் இல்லஸ்ட்ரியஸ் இல்லை, இப்போ எங்களுடைய ஃபேமிலி அஸ் தேர்ட் ஜென்ரேஷன் நாங்களும் ஒரு இல்லஸ்ட்ரியஸ் ஃபேமிலிலேருந்து இன்றைக்கி ஒன்றாக நாங்கள் வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லும் பொழுது உள்ளபடியே ஒரு பெருமையான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை எனக்கு வழங்கியதற்கு முதல்ல நம்முடைய கண்ணன் சாருக்கும் அவருடைய துணைவியார் அவர்களுக்கும் நம்முடைய பிரின்சிபல் மேடம் வெண்மதி உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப முக்கியமான விஷயம் இங்கே நம்முடைய எஸ்ஆர்எம் ப்ரொஃபஸர் அவங்க சொன்னது மாதிரி அது உண்மைதான். பள்ளிக்கூடம் என்பது இங்கே வரீங்க, டீச்சர்ஸ் ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, ஹோம்ஒர்க் எழுதுகிறோம், 3 மாதத்துக்கு ஒரு தடவை எக்ஸாம் வைக்கிறாங்க, மார்க் வாங்குகிறோம், வீட்டில் போய் சொல்கிறோம். அது மட்டும் பள்ளிக்கூடம் அல்ல. பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் வரும்போது ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ் ரூமில் உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சந்தேகம்னா முதல்ல கையை ஒசத்தி காமிச்சு எனக்கு சந்தேகம் மேடம், எனக்கு இது புரியல அப்படின்னு சொல்கிற பழக்கத்தை, இந்த பழக்கம் மட்டும் இல்லை, அந்த தைரியத்தை நீங்கள் உருவாக்கிக்கணும். இங்கே நீங்கள் கை தூக்கிறதுக்கு கூச்சப்பட்டீங்கன்னா என்னடா நம்ம டீச்சர் வந்து என்ன இது கூட தெரியாமல் ஒரு மாதமாக நான் ஏற்கனவே நடத்தின பாடம் தானே, இது கூட தெரியாமல் நீ உட்காந்துருந்தியா, இல்லைன்னா உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் லெவலில் உன்னை வந்து என்னடா இது கூட தெரியல சிரிச்சிருவாங்களோ அப்படின்னு தயவு செய்து அந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்துடக்கூடாது. இங்கே கை தூக்க நீங்கள் தயக்கம் காட்டினீங்கன்னா அது லைஃப் முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விதமான ஒரு சைக்காலஜி உங்களுக்கு வந்து துரத்திக்கிட்டே தான் வரும். அதனால் அந்த பேரியரை உடைக்கக்கூடிய இடமாக பள்ளிக்கூடம் என்பது. ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வரீங்க, நீங்கள் உங்களுக்கு புதுசாக டீச்சர்ஸ் கற்றுக் கொடுத்தது வந்து திணிக்கிறதுக்காக வரல. நீங்கள் ஏற்கனவே இன்பில்ட் ஒரு நாலேஜோடு தான் இருக்கிறீங்க. இருக்கிற அந்த நாலேஜை இன்ஸ்டிகேட் பண்ணி அதை தூண்டுகின்ற விதமாக பாடம் நடத்தி உங்களை மேன்மைப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு டீச்சர்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்காக அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி உங்களை நல்ல விதத்தில் புரிய வைக்கிற மாதிரி நம்ம பாடம் நடத்தணுமே, நமக்கு இந்த லெசன் பிளானிங்கை அழகாக நம்ம வடிவமைக்கணுமே, இந்த பசங்க ஏதாச்சும் சந்தேகம் கேட்கறதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த சந்தேகத்தை தீர்த்து வைக்கணுமே, கையை தூக்குனா உடனே நான் சொல்லணுமே அப்படின்னு தங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு தான் ஒவ்வொரு நாளும் வராங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் எக்ஸாமுக்கு மட்டும்தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம். பட் டீச்சர்ஸ் அப்படி கிடையாது, டெய்லியும் தங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பாடம் நடத்தக்கூடியவர். அதனால தான் அவங்களை நம்ம இரண்டாம் பெற்றோர்கள் என்று நாம் சொல்கின்றோம். நம்மளை வளர்த்த நம்முடைய பெற்றோர்களை காட்டிலும் தங்களுடைய பிள்ளைகளை காட்டிலும் அதிகப்படியாக நம்ம டீச்சர்ஸ் யார்கிட்ட அவங்க டைம் லைஃப் டைமில் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னா உங்களுக்காகத்தான். தனக்கு பிறந்த பிள்ளை நல்லா வரணுங்கிறத காட்டும் தான் கிளாஸ் ரூமில் இருக்க அந்த 35-40 பிள்ளைங்க நல்லா வரணும் என்று நினைக்கக்கூடிய இனம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெருமதிப்புக்குரிய டீச்சர்ஸ் தான். ஆக அவங்க சொல்லக்கூடியதை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு நல்ல பிள்ளைகளாக நீங்கள் வர வேண்டும். ஸ்கூலில் வரோம், 12th முடிச்சுட்டு நம்ம போகிறோங்க பொழுது எங்கள் காமகோடி வித்யாலயா படித்த பையன் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கான், எங்கள் காமகோடி வித்யாலயாவில் படித்த பெண் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கிறதுங்கிறது பெருமை கிடையாது. நீங்கள் வெளியில் போனதுக்கு இந்த சொசைட்டி உங்களை பாராட்டுற விதமாக நீங்கள் நடந்துக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் இந்த ஸ்கூலுக்கும் உங்கள் டீச்சர்ஸ்க்கும் நீங்கள் வாங்கி தருகின்ற மிகப்பெரிய பெருமை.
ஆக அதே போன்று ஸ்டடீஸில் உங்களுடைய கவனத்தை நீங்கள் வந்து செலுத்துகின்ற அதே வேளையில் உங்களுடைய தனித்திறமையும் தயவு செய்து வளர்த்து கொள்ளுங்கள். இன்றைக்கி நீங்கள் 98% நான் மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இதே மாதிரி பக்கத்து ஸ்கூலில் ஒருத்தவங்க வாங்குவாங்க. தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு குழந்தை உங்களுக்கு ஈக்குவலாக வாங்குவாங்க. ஆனால் தனித்திறமை என்று ஒன்று நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னா அதில் உங்களை யாரும் பீட் பண்ண முடியாது. ஏதாச்சும் ஒன்று எக்ஸ்ட்ராவாக கற்றுக்கக்கூடிய விதத்தில் நீங்களும் அந்த தனித்திறமை. இன்றைக்கி இருக்கின்ற காலகட்டத்தில் குழந்தைங்களுக்கு நிறையா டிஸ்ட்ராக்ஷன். எங்கள் காலத்தில் அந்த டிஸ்ட்ராக்ஷன்லாம் கிடையாது. ஸ்கூலுக்கு வந்தால் ஸ்கூல் பசங்களோட விளையாடுறது ஒன்று இருக்கும். மேக்ஸிமம் வீட்டுக்கு போனால் அங்கே வெளியில் பக்கத்து வீட்டு பசங்களோடய அங்கே இருக்கிற கிரவுண்டில் போய் விளையாடுறது இருக்கும். இன்றைக்கி டிவி சேனல்ஸ், டிவி வந்துருச்சு. டிவியில் பல சேனல்ஸ் வந்துருச்சு. இன்றைக்கி ஸ்மார்ட் ஃபோன்ஸ் வந்துச்சு. ஸ்மார்ட் ஃபோன் பார்த்தீங்கன்னா அதில் நிறையா யூடியூப்லேருந்து நிறையா வந்துருச்சு. சோஷியல் மீடியா முதற்கொண்டு எல்லாம் வந்துருச்சு இன்றைக்கி. ஸோ இன்றைய காலகட்டத்தில் 13 வயதிலேருந்து 18 வயதை படிக்கக்கூடிய இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு நாளைக்கு சராசரியாக தங்களை அறியாமல் 6 மணி நேரத்திலேருந்து 9 மணி நேரம் செல்ஃபோனில் இருக்க சோஷியல் மீடியாவில் தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு விவரம் வருகிறது. அதனால தான் பிரான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் கொஞ்சமாக தடை பண்ணுகிறார்கள். சோஷியல் மீடியாவில் நீ வந்து ஒன் ஆஃப் the மெம்பராக அக்கௌண்டண்ட்டாக இருக்கணும் அப்படின்னா இத்தனை ஏஜை அவன் ஃபிக்ஸ் பண்ணுறான். இது சும்மாலாம் ஃபிக்ஸ் பண்ணல, இது நம்மளை அறியாமல் வேறொரு பாதைக்கு அழைத்து விட்டு சென்று விடும் என்கின்ற ஒரு அச்சம் அந்த கவர்மெண்ட்டுக்கு இருக்கின்றது. ஸோ நம்முடைய ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனித்திறமை ஏதாச்சும் ஒரு விளையாட்டில் இருக்கட்டும், இல்லை அதாவது வேறு ஏதாச்சும் ஒரு நல்ல பாட்டு பாடுறது, நல்ல பாட்டு பாடுங்க, கதை எழுத தெரிஞ்சால் கதை எழுதுங்கள். ஏன் இதே ஸ்கூலில் 4th standard 5th standard இன்றைக்கி இந்த ஸ்டாஃப் ரூம் இருக்கும், இந்த எல்கேஜி யூகேஜி பிளாக்ல கடைசியாக ஸ்டாஃப் ரூம்னு இப்போ நீங்கள் போட்டு வச்சுங்க வரும்போது பார்த்தேன். அந்த ரூமில் நாங்களாம் ஸ்டூடெண்ட்ஸ் 4th standard 5th ஸ்டாண்டர்டில் இருக்கோம், நாங்களாம் சேர்ந்து நாடகம்லாம் நாங்கள் வந்து நடத்தியிருக்கிறோம். நாங்கள் சின்ன ஒரு கிளாஸ் ரூம் தான், ஆனால் இன்றைக்கும் அது எங்கள் நினைவில் இருக்குது. அதே மாதிரி அந்த கிளாஸ் ரூம் இருக்கிறதுலேருந்து மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல டிவி ரூம்னு எங்களை கூப்பிட்டு போனாங்க. இன்றைக்கி நாங்கள் டிவி காட்டினா 86 87 டிவி போட்டு படம் காமிச்ச ஒரு ஸ்கூல் இந்த ஸ்கூல் இது. ஸோ இதெல்லாம் என்னால் மறக்க முடியாது. இன்றைக்கி அலுமினையாக வந்திருக்கிறவங்களாம் 83 பாஸ் அவுட், நான் 83 தான் என்ட்ரே ஆகிறேங்க. ஸோ இரண்டு பேரையுமே அழைத்து இன்றைக்கு இந்த ஒரு நல்ல ஒரு நிகழ்வை இன்றைக்கி நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கி பிளாட்ஃபார்ம் ஜாஸ்தி, இன்றைக்கி நிறைய வந்துருச்சு. இன்றைக்கி நீங்கள் பயப்படணும் அவசியமே இல்லை. நான் முதல்வர் ஒரு திட்டத்தை நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வருகிறார். நீங்கள் 12th முடிச்சதுக்கப்புறம் எல்லா பேரண்ட்ஸாலையும் தங்களுடைய குழந்தைங்களுக்கு வந்து ஒரு கேரியர் கைடன்ஸ் ஒரு வழிகாட்டியாக இருக்க முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதத்தில் படிச்சிருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் சேர்த்து ஒரு தனியாக ஒரு போர்ட்டல் உருவாக்கி நீங்கள் 12th முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்னவாக ஆகலாம் என்று ஆசைப்படுங்க. அந்த பேஷனேட்டாக பண்ணுங்க. எதாக இருந்தாலும் ஒருத்தர் வற்புறுத்தலோடு தயவுசெய்து பண்ணாத. பேரண்ட்ஸ்க்கு நான் வைக்கிற வேண்டுகோள் எல்லா ஸ்கூலுக்கும் சொல்கிறது தான், தயவு செய்து நம்முடைய பிள்ளைகளை மற்ற பிள்ளைகளோட கம்பேர் பண்ணாதீங்க. நம்ம பிள்ளைக்கு இருக்கின்ற திறமை என்பது வேறு, மற்ற பிள்ளைகளுக்கு இருக்கின்ற திறமை என்பது வேறு.
இந்த எய்த்தை விட்டு பையன் பாரு டாக்டர் படிச்சுட்டான், பக்கத்து வீட்டு பையன் பாரு இன்ஜினியர் படிச்சுட்டான், உங்கள் அக்கா பாரு, உங்கள் அண்ணா பாரு எப்படி ஆயிட்டாங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. அதை காட்டிலும் எங்கள் பிள்ளைங்க இன்னும் உயர்ந்த இடத்திற்கு வருவார்கள் தான். தயவுசெய்து கம்பேர் பண்ணாதீங்க பிள்ளைங்களை. அந்த பிள்ளைங்கள் அதே மாதிரி உங்களுக்கும் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், பொறுப்புணர்வோடு. நம்முடைய அப்பா அம்மா நம்மள கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, நம்மளுடைய டீச்சர்ஸ் நம்ம மேலே எவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க, இதை உணர்ந்து படிக்க வேண்டிய பிள்ளைகளாக, நல்ல பிள்ளைகளாகவும் நீங்களும் இருக்க வேண்டும். யாரோட வற்புறுத்தலுக்கும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. பேஷனேட்டாக பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஃபீல்டு, இதில் நான் என்னை சாதிக்கணும்னு ஆசைப்படுகிறேன் என்று சொல்லும்போது அதை நோக்கி செல்லுங்கள். எந்த உயரத்துக்கு சென்றாலும் நமக்கு பாடம் சொல்லி தந்த பள்ளிக்கூடத்தையும் ஆசிரியர் பெருமக்களையும் தயவு செய்து மறந்து விடாதீர்கள். ஏன்னா நாம் இங்கே எந்த இடத்துக்கு போனாலும் நமக்கான ஏணிப்படிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே தான். ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கி நான் படித்த பள்ளியிலேயே இன்றைக்கி வந்து நான் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக நான் வந்திருக்கிறேன், என்னை அழைத்திருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது, வருங்காலத்தில் இங்கே இருக்கின்ற நீங்கள் நம்முடைய விஜயகுமார் சார் மாதிரியோ அல்லது நம்முடைய SRM professor மாதிரியோ அல்லது பெரிய பெரிய சான்றோர் பெருமக்கள் மாதிரி ஒரு நல்ல ஒரு சீஃப் கெஸ்ட்டாக நீங்கள் இங்கே அமர்ந்து உங்களுடைய அனுபவங்களெல்லாம் அடுத்த வருகின்ற ஜெனரேஷனுக்கு எடுத்து செல்லக்கூடிய விதமாக இருக்க வேண்டும். எந்த சிந்தனையாக இருந்தாலும், இப்போ அரசியல்வாதியாக இருக்கின்றோம், அமைச்சராக இருக்கின்றோம் என்று சொல்லும் பொழுது நம்முடைய மாண்பு ஹானரபிள் சீஃப் மினிஸ்டர் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், அடுத்த தேர்தலை நம்பி திட்டம் தீட்டாதீங்க, அடுத்த தலைமுறைகளை நம்பி திட்டம் தீட்டுங்கள் என்று சொல்வார்கள். நீங்களும் எந்த உயரத்துக்கு வந்தாலும் அடுத்த தலைமுறை நமக்கு அடுத்தவங்க யாருக்கோ அவங்கள நம்ம என்ன விட்டு செல்லலாம் நல்ல விதத்தில் என்கின்ற அந்த ஒரு விதத்தில் மட்டும் உங்களுடைய மைண்டை நீங்கள் செலுத்த வேண்டும். ஆக 5ஆம் வகுப்பு வரைக்கும் நான் படித்தேன் என்று சொன்னாலும் இன்றைக்கு பல இடங்களுக்கு நான் செல்லும்போது மறக்காமல் நான் சொல்லக்கூடிய பள்ளிக்கூடங்கள் காமகோடி வித்யாலயா, காமகோடி வித்யாலயா, காமகோடி வித்யாலயா என்று நான் பெருமையோடு சொல்வேன். அந்த காமகோடி வித்யாவிலிருந்து இங்கே பல பேர் வருங்காலத்தில் இன்ஜினியர்ஸாக வாங்க, வருங்காலத்தில் நல்ல டாக்டர்ஸாக வாங்க, ஏன் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற பட்சத்தில் வருங்காலத்தில் நீங்களும் இது போன்ற ஒரு எஜுகேஷன் மினிஸ்டராக வாங்க. உங்களுக்கு பாடம் சொல்லுகின்ற நம்முடைய டீச்சர்ஸ் சொல்லக்கூடிய நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அதை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வளர்ந்து நீங்கள் பெரிய பெரிய ஆளாக இடத்திற்கு நீங்கள் செல்லும் பொழுது அந்த இடம் எப்போ காலியாகும், அந்த இடத்த நான் எப்போ ஃபில் பண்ணணும்னு தான் ஒரு ஜென்ரேஷன் காத்துட்டு இருக்குமே தவிர உங்களை அட்வைஸ் சொல்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு அட்வைஸ் சொல்லக்கூடிய நம்மளது இரண்டாம் பெற்றோர்களாக இருக்கின்ற டீச்சர்ஸோட பேச்சை கேட்டு நல்ல பிள்ளையாக நடந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை காமகோடி வித்யாலயா 50 அல்ல 100ஐயும் தாண்டி அது செல்லும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவு உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Lakshmi, retired physical directress, Savitri Vidyasala Hindu Girls Higher Secondary School, Trichy.